கலியுகம் பற்றிய பாண்டவர்களின் நால்வரின் கேள்விக்கு கிருஷ்ணர் ஆளுக்கு ஒரு காட்சியை காண்பித்தார். அதில் பீமன் கண்ட காட்சி, ஒரு இடத்தில் 5 கிணறுகள் இருந்தன. அதில் நடுவில் இருந்த கிணறு மற்றும் வற்றி காணப்பட்டது. சுற்றியுள்ள 4 கிணறுகளும் மிக்க செழிப்பாக இருந்தன. இதனை கண்டு குழம்பிய பீமன் கிருஷ்ணரிடம் கேட்டார். அதற்கு கிருஷ்ணர், பீமா, கலியுகத்தில் செல்வந்தர்களுக்கிடையேதான் ஏழைகளும் வாழ்வார்கள். ஆனால் செல்வந்தர்கள் ஏழைகளுக்கு உதவ மாட்டார்கள். அதற்கு மாறாக மேலும் செல்வதை தான் தவறான வழியில் சேர்ப்பார்கள் என்றார். அதேபோல் அர்ஜுனன் கண்ட காட்சியை கேட்டான். அவனது காட்சி, மயக்கும் குரலை எழுப்பும் குயிலானது ஒரு வெண்முயலை கொத்தி தின்று கொண்டிருந்தது. அந்த முயலோ துடித்துக் கொண்டிருந்தது. கிருஷ்ணரின் விளக்கம், போலி மதகுருகள் இனிமையாக பேசுவர், ஆனால் மக்களை ஏமாற்றுபவர்களாவே இருப்பர், அந்த குயிலை போல் என்றார். சகாதேவன் கண்ட காட்சி, பசு ஒன்றுதான் ஈன்ற கண்ணு குட்டியை நாவால் வருடி சுத்தம் செய்த பின்பும் விடாமல் சுத்தம் செய்து கொண்டிருந்தது. அனைவரும் கண்ணுக்குட்டியை தாயிடமிருந்து பிரிக்கும் போது அதற்கு காயங்கள் ஏற்பட்டிருந்தது. தாய் எப்படி பிள்ளையை காயப்படுத்த முடியும் என்று எண்ணினான். கிருஷ்ணரின் விளக்கம், கலியுகத்தில் பெற்றோர்கள் பிள்ளைகளின் மீது வைக்கும் அளவு கடந்த பாசமானது அவர்களை நெறி தவறி நடக்க வழிவகுக்கும். அதனால் பெற்றோர்களே பிள்ளைகளின் துன்பத்திற்கு காரணமாகிறார்கள், அந்த பசுவை போல் என்றார். நகுலனது காட்சி, ஒரு பெரிய பாறை ஒன்று கீழே உருண்டு வந்தது. எது தடுத்தும் நிற்காத பாறை ஒரு சிறு செடியில் மோதி நின்றது. கிருஷ்ணரின் விளக்கம், கலியுகத்தில் மக்கள் கட்டுப்பாடு இன்றி ஒழுக்கமின்றி இருப்பார்கள். நன்மைகளை எடுத்து கூறினாலும் கேட்க மாட்டார்கள். இப்படிப்பட்டவர்களை இறைவன் ஒருவனால் மட்டுமே தடுக்க முடியும் என்பதையே அந்த சிறு செடி உணர்த்துகிறது என்றார்.